தலித் மக்களுக்கு எதிரான இந்த படுகொலைகள் நடக்கிற போது பெரிய கட்சிகள் எதுவும் வாய் திறப்பதில்லை, புதிய கட்சிகளும் வாய் திறப்பதில்லை. யாரும் புதிதாக கட்சி தொடங்கலாம், வீராவேசமாக வரலாம், ஆனால் நாம் நிற்கும் களத்தில் நம்மோடு அவர்களால் களமாட முடியாது என்று இன்றைக்கு நடிகர் விஜய் அவர்களால் இந்த ஆணவ படுகொலையை கண்டிக்க கூட முடியவில்லை. இதுதான் யதார்த்தமான நிலை. திமுகவுக்கு எதிராக இந்த பிரச்சனையை ஏன் கையில் எடுத்திருக்க கூடாது அதிமுக? ஏன் தமிழ்நாடு முழுவதும் இதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்க கூடாது? இதற்கெல்லாம் திமுக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும் என்று ஏன் உங்களால் சொல்ல முடியவில்லை? தலித்துகளின் ஓட்டு வேண்டும், ஆனால் தலித்துகளுக்காக பேசக்கூடாது. ரெண்டு நாளா நான் எம்ஜிஆர் வந்து அவமதிச்சு பேசிட்டேன். எம்ஜிஆர் அவர்களை என்னை போல் யாரும் பாராட்டி இருக்க முடியாது. ஜெயலலிதா அம்மாவை மிக வெளிப்படையாக பல சந்தர்ப்பங்களில் நான் அவருடைய துணிச்சலை பாராட்டி இருக்கிறேன். அதிமுக என்கிற கட்சி அழிந்து விடக்கூடாது, அது வலுவாக இருப்பதுதான் நல்லது. அதிமுக இருந்ததால் தான் இங்கே தேசிய கட்சிகள் வளர முடியாமல் போனது. எம்ஜிஆர் இருந்ததனால், ஜெயலலிதா அம்மையார் இருந்ததனால் தான் இங்கே பாஜக போன்ற தேசிய கட்சிகள் காலூன்ற முடியவில்லை. எனவே பாஜகவுடைய சூது சூழ்ச்சிக்கு பலியாகாமல் அதிமுக தனித்து இயங்கி தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் தமது செல்வாக்கை என்று நான் பலமுறை பேசியிருக்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தின் ஊடாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நான் விடுக்கிற வேண்டுகோள், தயக்கம் வேண்டாம், ஊசலாட்டம் தேவையில்லை, எந்த அச்சமும் தேவையில்லை. பேரறிஞர் அண்ணா அவர்களைப் போல, முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களைப் போல நீங்கள் உள்வாங்கி இருக்கிற பெரியாரிய சிந்தனைகளில் உறுதியாக நின்று இந்தியாவுக்கு வழிகாட்டக்கூடிய வகையில் மிகச் சிறப்பானதொரு ஆணவ கொலைகள் தடுப்புச் சட்டத்தை கொண்டு வாருங்கள். மீண்டும் நீங்கள் தான் முதலமைச்சர். அந்த நாற்காலியில் நீங்கள் அமர்ந்து ஆட்சி புரியும் நிலை உருவாகும் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி.